இது ஒரு நாடகம், ஒரு நாட்டியம் என்று சொல்ற இடத்துல வந்து நிற்கிற அப்படியான ஒரு சங்கதி தான். அதாவது ஞானசார தேரருடைய பிணை, ஞானசார தேரருக்கு பிணை கிடைத்திருக்குது. அதே சமயத்துல இன்னொரு மதகுரு நடு ரோட்ல மிக பயங்கரமாக ஒரு அரசு அதிகாரிகளை தாக்கப்படுறாரு. இந்த ரெண்டும் இந்த நாட்டில தான் நடக்குது அப்படின்ற சங்கதி குறித்தது தான் இந்த காணொளி. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்த லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. நேற்றைய தினம் வந்து பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம இருந்துச்சு. அதாவது Ganemulla sanjeewaனுடைய படுகொலை சார்ந்த விஷயங்கள் வர்றதுக்குள்ளேயே ஞானசார தேரருக்கு பிணை கிடைத்த செய்தியையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஞானசார தேரருக்கு பிணை கிடைத்தது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இஸ்லாம் மதம் ஒரு புற்றுநோய், அதை நான் அகற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டுல வந்து நாட்டுக்கென்ன உலகத்துக்கே அவர் சொல்லி இருந்தாரு. இந்த ஒரு விஷயம் குறித்து ரிகாஸ் ஆஜியார் என்ற ஒரு தனி மனிதர் வந்து இதுக்கு எதிராக ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சாரு. இந்த ஒரு விஷயம் குறித்து சட்டம் அதிபர் திணைக்களத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு பல வருஷங்களாக ஓடிக்கொண்டிருந்தது. அதனுடைய ஜட்ஜ்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதலாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெளிவந்தது. பல்வேறு கட்டங்கள் அது தள்ளி தள்ளி போய் இறுதியாக அந்த தினத்துல வெளிவந்துச்சு. அதாவது மதங்களுக்கு இடையில பிணக்கை ஏற்படுத்துற விதத்துல கதைச்சிருக்கிற என்ற குற்றச்சாட்டுல இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்று என்ற செக்ஷனுக்கு கீழே இவருக்கான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு குற்றமும் நிறுவப்பட்டு தண்டனை உச்சபட்சமாக கிடைக்கணும் ரெண்டு வருஷம், இவருக்கு கிடைச்சது கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள். சரி, சிறைக்கு போற மாதிரி சம்பவம் நடந்தது. அப்பவே பல பேர் சொன்னாங்க, இதெல்லாம் ஒரு நாடகம், எப்படியோ வெளியே வந்துருவாரு அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரியே இவருக்கு இப்ப பிணை கிடைச்சிருக்கு. இந்த பிணை கிடைச்ச எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் இந்த வழக்கு குறித்து மேன்முறையீடு செஞ்சிருக்கிறாரு. மேன்முறையீட்டை விசாரிச்சு அதற்கான தீர்ப்பு வாரத்துக்கு காலம் எடுக்கும் என்பதனால இவர் சார்ந்த வக்கீல் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்த தீர்ப்பு வரும் வரைக்கும் எனது கட்சிக்காரரை தண்டனையை நிறுத்தி இவருக்கு பிணை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டதுக்கு இணங்க கொழும்பு மேல் நீதிமன்றம் இதை விசாரணைக்கு பரிசீலனைக்கு எடுத்தது இந்த மனுவை. அந்த வகையில நேற்றைய தினம் வந்து மேல் நீதிமன்றத்தினால ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அபராதத்தோடு பிணை வழங்கப்பட்டு ganasara thera இப்போது வெளியில் வந்திருக்கிறார் என்ற செய்தி தான் அது. ஒவ்வொரு குற்றவாளியும் வந்து தனக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை சவாலுக்குட்படுத்தி மேன்முறையீடு செய்யலாம் என்பது சட்டவாக்கம். அதுக்குள்ள சிராய்வு மனு அப்படின்ற ஒரு மனுவும் இருக்குது. அதுதான் தமக்கு கிடைத்த தண்டனை இப்போதைக்கு நிறுத்தி வைங்க, நாங்க விடுதலையாகி போய் மீண்டும் அந்த குற்றம் மேல் நீதிமன்றத்தினாலோ உச்ச நீதிமன்றத்திலோ அது உறுதி செய்யப்படும் பட்சத்தில் அவருடைய தண்டனை காலம் மீண்டும் கண்டினியூ பண்ணப்படும், சிறைவாசம் செல்ல வேண்டும். எனவே ஒன்பது மாதங்கள்ல சில மாதங்கள் கழிச்சிருக்கிறாரு. இது மீண்டும் உறுதி செய்யப்பட்டால் மீண்டும் எஞ்சிய காலத்தை ganasara thera சிறையிலே கழிக்க வேண்டியது சட்டவாக்கம். இந்த ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு விஷயத்துல மட்டுமா நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இதுக்கு சென்ற வருஷம் கூட இந்த ஒரு விஷயம் அவர் விஷயத்துல நடந்து முடிஞ்சிருக்கு. அதாவது வந்து அல்லாஹுவையும் குர்ஆனையும் மிக மோசமாக ஒரு விமர்சனம் செஞ்ச ஒரு விஷயத்துக்காக இவருக்கு எதிரான ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கு பல வருஷங்கள் ஓடிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல அதுக்கான தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பு நாலு வருஷம் கடூழிய சிறை தண்டனை என்று அமைஞ்சது. இதுக்கு பிறகு ஜெயிலுக்கு போனாரு. நான் நினைக்கல ஒரு மாசம் அளவுல ரெண்டு மாதம் அளவுல இருந்திருப்பாரு. மீண்டும் பாது ஜனாதிபதி பாதுகாப்பு மன்னிப்பு கிடைக்குமா என்று சொல்லி ரணில் விக்ரமசிங்க சுத்தி எல்லா வகையான பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தாங்க. ரணில் விக்ரமசிங்க அசையவே இல்லை. காரணம், நாட்டு சூழல் என்ன அப்படின்றது அவருக்கு தெரியும். அந்த ஒரு விஷயத்துல அவர் எடுத்த தீர்மானம் வாழ்த்துக்குரியது, பாராட்டுக்குரியது. வாழ்த்தியாக வேண்டும், பாராட்டியாக வேண்டும். அவர் அந்த ஒரு விஷயத்தை அப்படியே விட்டுட்டாரு. அதுக்கு பிறகு மேன்முறையீடு செஞ்சாங்க. மேன்முறையீட்டுல மீண்டும் இப்படி ஒரு மனுவை அவங்க சமர்ப்பிச்சாங்க. இந்த மனுவை நீங்க விசாரிங்க, விசாரிச்சு தீர்ப்பு வருவதற்கு மூன்று நான்கு வருடங்கள் போகும். எனவே அதற்கிடையில் எமது கட்சிக்காரரை தண்டனையை நிறுத்தி பிணையில் விடுதலை செய்யுங்கள் என்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சாங்க. அதுக்குனங்க அந்த ஒரு விஷயத்திலையும் அவருக்கு பிணை கிடைத்து அவரு மீண்டும் வெளியில் வந்தாரு. அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் வரலாறு பின்னோக்கி பாத்தீங்களா இருந்தா உங்களுக்கு தெரியும், எக்னெலிகோட வழக்கு விசாரணை ஹேமாகம நீதிமன்றத்துக்குள்ள புகுந்து மிக நீதிமன்றத்தை அவமதிச்சார் என்ற குற்றச்சாட்டுல அன்றைய தினம் இருந்த நீதிபதியே மேல்முறையீட்டுல ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சு அந்த ஒரு நாலு குற்றங்கள் அவருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டு உறுதி செய்யப்பட்டு ஒவ்வொரு குற்றத்திற்கும் நான்கு வருஷங்களான பதினாறு வருஷங்கள் அதை ஆறு வருஷத்துல கழிக்கலாம் என்ற ஒரு தீர்ப்பு வந்ததுனால மீண்டும் அவர் சிறை போற ஒரு உடனடியாக அவர் சிறை போற சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்துல பொது மன்னிப்பு அப்படின்ற ஒரு பொக்கிஷம், ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து அவருக்கு கை கொடுத்தது. மைத்திரிபால சிறிசேன அவரை வெளியெடுத்தாரு. இது போக எக்கச்சக்கமான கேஸ் அவர் விஷயத்துல வந்து போய் உள்ள போறது வெளியே வாரது, உள்ள போறது வெளியே வாரது, இது ஒரு வேடிக்கையாகவும் அவருக்கு ஒரு ஒரு பொழுதுபோக்காகவும் அமைஞ்ச மாதிரி தான் நமக்கு அதை பார்க்க முடியுது. சட்டங்கள் என்ன தண்டனைகள் என்ன எல்லாருக்கும் ஒரு அச்ச சூழல் இருக்கும் இல்லையா, ஒரு பயம் இருக்கும். ஆனா இவருக்கு பழகி போன ஒரு விஷயமாக பார்க்க முடியுது. இன்னும் எத்தனை வழக்குகள் இருக்குது, அந்த வழக்குகள் எப்படி தீர்ப்புகள் வரப்போகுது என்பதையும் பார்க்கலாம். எனவே இவருக்கு பிணைதான் கொடுக்கப்பட்டதே தவிர இவர் அந்த குற்றத்திலிருந்து விடுதலையாகவில்லை என்பது உண்மை. எனவே அந்த குற்றம் மீண்டும் உறுதி செய்யப்படும் பட்சத்தில் எஞ்சிய காலங்களை அவர் சிறையில் கழிக்க வேண்டி வரும் என்பதுதான் சட்டவாக்கம். சரி, இந்த ஒரு விஷயம் இப்படி இருக்கட்டுமே. அதே சமயத்துல இதே நாட்டுல ஞாயிற்றுக்கிழமை ஐந்து மணி அளவுல ஒரு அப்பாவி ஒரு மௌலவி அவருடைய மௌலவிக்குரிய ஆடையுடனே ஒரு ஆட்டாக்குள்ள இருக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு போலீசார் அவரை பயங்கரமாக தாக்குன்ற ஒரு கஷ்டமான துக்ககரமான ஒரு காணொளி பார்க்க கிடைச்சிச்சு. ரொம்ப மன வருத்தத்துக்குரிய செய்தியாக பார்க்கப்படுது. ஞானசார தேர போன்றவங்க வெளியே வர இந்த சந்தர்ப்பத்துல அப்பாவி ஒரு மௌலவி பாதையோரமாக அடி வாங்குகின்ற ஒரு அரசு அதிகாரியை அடிக்கின்ற ஒரு சூழலையும் பார்க்க முடிஞ்சது. அந்த கதை எப்படி தொடங்குது ஒரு விஷயத்தை நான் கொஞ்சம் விழாவாரியா சொல்லிக்கிறேன். ஹொரோபத்தான பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு குடும்பஸ்தர் இளம் ஆலிம் ரஹ்மானி என்று சொல்லப்படுகின்ற ரஹ்மானியா மதரசாவிலே படித்து பட்டம் பெற்றவர்.
அழகான பண்பாடை உடையவர். அந்த இடத்துல கூட அவர் பண்பாடை நீங்க பார்த்திருப்பீங்க, எவ்வளவு மன்னிக்கின்ற மனசுடையவராக இருந்தாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை. கண்டிக்கு அவர் வந்து மருத்துவத்திற்காக கொண்டு சென்றாரு. மனைவி குழந்தைகள் சகிதம் போனாங்க. கண்டிலிருந்து வார வழியில கெக்ரா பிரதேசத்துக்கு பக்கத்துல இருக்கின்ற ஒரு ஹோட்டல்ல நின்று ஒரு தேநீர் அருந்திட்டு வரலாம், தூக்கம் வராது என்பதற்காக இவர் என்ன பண்றாருன்னா வாகனத்தை ஸ்லோ பண்ணி அவர் அடுத்த ட்ரெக்குக்கு வந்துதான் இந்த பகுதியில் இருக்கிற ஹோட்டலுக்கு வரணும். அவர் அப்படியே கிராஸ் பண்ணக்குள்ள எதிர் திசையிலிருந்து அந்த போலீசார் வாராரு. வந்தவரை கண்டு நடு ரோட்ல இவர வாகனத்தை இவர் நிறுத்திட்டாரு. எந்த பிரச்சனையும் இல்லை, பாதை அகலமானது, ஓரமா போற போலீசார் பெய்த்திருக்கலாம், அப்படி பெய்த்தார் அவர். அவருக்கு எந்த பிரச்சனையும் இருக்கல. என்ன, அந்த ஆட்டோ நின்றது, இவர் கடந்து போனாரு. போனவர் என்ன பண்ணினாருன்னா, இந்த ஆட்டோ இங்க நிறுத்துறதை கவனிச்சவர் அங்கிருந்து திரும்பி வராரு. ஆனா திரும்பி வந்த விதம் இருக்கு இல்லையா, ராங் சைட், அது எவ்வளவு பெரிய குற்றம். வந்து என்ன பண்ணினாரு, சட்டத்தை நடைமுறைப்படுத்துவாரா, பண்ணத்தான் முடியுமா, அதை செய்யலையே. வெறும் ஊத்து பேச்சால ஏசியதாக அவர் சொல்றாரு. ஏசி கன்னத்துல அரைந்து குத்தி கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி ஆட்டாக்கு உள்ள வச்சு ஆறு அடி அடித்ததாக அவர் சொல்றாரு. மனைவிக்கு முன்னால, குழந்தைகளுக்கு முன்னால, மாமனாருக்கு முன்னால அடியை விட அந்த அவமானம் அந்த மௌலவிக்கு மிகப்பெரிய வலியை தந்ததாக அவர் சொல்றாரு. அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க எதுவும் பேசலையா அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் சொன்னாரு, நான் பேசல. காரணம் என்னன்னு கேட்டதற்கு அவர் ஒரு அரசு அதிகாரி, அதை நான் மதிக்கணும்னு சொன்னாரு. ரெண்டாவது காரணம் அவர் சொன்னாரு, அவர் காக்கி சட்டையில இருந்தாரு, அது அவருடைய தொழில் தர்மம், அவருடைய தொழில் அது, அந்த ஆடையை நான் மதிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. மூணாவது ஒரு விஷயம் சொன்னாரு, என்னை ரொம்ப ஆச்சரியத்தில் ஆழ்த்திச்சு. அவர் ஜாக்கெட் போட்டிருந்தாரு. இன்னைக்கு நாட்டுல ஆய் ஹூய் என்றாலே துவக்கெடுத்து வாயில சுடுற சந்தர்ப்பம் இருக்கிறத பார்க்க முடியுது கடந்த காலங்கள்ல. அப்படி எதுவும் நடந்துருமோ என்ற பயத்துல நான் எதுவும் பேசல அப்படின்னு சொன்னாரு. உண்மையிலே இந்த சம்பவம் மிகப்பெரிய பேசுபொருளாகவும் மிகப்பெரிய ஒரு அவமானமாகத்தான் இந்த சமூகம் இதை பார்க்குது என்பது எமது பார்வை. எனவே இந்த ஒரு விஷயம் குறித்து அவர் போலீஸ்ல எந்த நடவடிக்கை எடுக்கல. அப்படியே குழந்தைகள் சகிதம் மனைவி சகிதம் ஆட்டால ஹொரோபத்தான் நோக்கி பயணிச்சாரு. இரவு முழுக்க தூங்கல, பெரும் மன உளைச்சல், பெரும் வருத்தம், அடி வருத்தம் எல்லாத்தையும் தாண்டி அந்த இரவு கழிச்சிட்டு காலையில ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. ஹாஸ்பிட்டல் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் தரப்பால போலீசாருக்கு தகவல் சொல்லி சில வாக்குமூலங்கள் எடுத்திருக்கிறாங்க. மூன்று தினங்கள் ஆகியாச்சு, இன்னும் எந்த ஒரு தகவலும் இன்னும் இல்லை என்பதுதான் மிகப்பெரிய அவலம் என்பது நமக்கு தெரியுது. எனவே இவர் விஷயத்தில் நியாயம் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் அவருடைய எதிர்பார்ப்பு. காரணம், ஒரு நாட்டு பிரஜையாக, நாட்டினுடைய ஒரு பிரஜையாக அவருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு மதகுரு அந்த ஆடையோடு இருக்கிறதுக்கு எவ்வளவு கண்ணியம் இருக்கு இல்லையா? எனக்கு இருக்கிற கேள்வி என்னண்டா, இதுவே ஒரு பௌத்த மதகுரு விஷயத்துல எட்டுக்கு மடிஞ்சி பத்துக்கு மடிஞ்சி நடக்கின்ற போலீசார் ஒரு இஸ்லாமிய மதகுருண்டா அவ்வளவு ஏளனமா போச்சா? அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன தப்பு செஞ்சார் அவரு? குற்றவாளியாக இருந்தாலும் கைதியாக இருந்தாலும் இந்த நாட்டினுடைய சட்டம் அடிப்பதற்கோ துன்புறுத்துவதற்கோ வார்த்தையாலும் சரி அதற்கான அனுமதி எந்த அரசு அதிகாரிக்கும் இல்லை என்பதுதான் சட்டவாக்கம். இவருக்கான நீதி கிடைக்கணும். காரணம், இவர் ஒரு ஆலிம் என்பதற்காகவோ ஒரு முஸ்லீம் என்பதற்காக இல்லை, இந்த நாட்டுல சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு பிரஜையினுடைய அபிலாசை என்பதனால. எனவே இவர் விஷயத்தில் என்னென்ன சட்ட நடவடிக்கை எடுக்கப்படணுமோ அந்த ஒரு விஷயத்தை கருத்துல கொண்டு செயலாற்ற வேண்டும் என்பதுதான் எமது வினயமான வேண்டுதல். ஒன்று பண்ணலாம், போலீசார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அந்த ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறாங்க, அது எந்த கட்டத்துல போகுது என்பதை நீங்க பின்னின்று பார்க்கணும். இரண்டாவது விஷயம் வந்து மனித உரிமை ஆணைக்குழுல நீங்க இதை பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் போடலாம். இரண்டாவது எஃப்ஆர் என்று சொல்லப்படுகின்ற அடிப்படை மனித உரிமை மீறல் என்ற ஒரு விஷயத்துக்காக வழக்கு போடலாம். காரணம், அவர் ஒரு அரசு அதிகாரி. ஒரு அரசு அதிகாரிகளை நீங்கள் பாதிக்கப்படும் பொழுது உங்களுக்கான சட்டவாக்கம் எஃப்ஆர் மான நட்டஈடு வழக்கு போட்டு அதை நீங்க வெற்றி அடைஞ்சால் நட்டஈடு பணமும் உங்களுக்கு பெற முடியும். அதற்கு நீங்க செய்ய வேண்டிய வேலை, வைத்தியசாலையில் உங்களுடைய அந்த மருத்துவ அறிக்கையை நீங்கள் கைப்பற்றிக் கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் உங்களிடத்துல இருக்கணும். இவைகள் போதும் உங்களுக்கான நீதியை பெற்றுக்கொள்வதற்கு. இந்த ஒரு விஷயம் இன்னும் தேசிய மீடியாக்கள்ல வெளியே வரலன்றதுதான் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஆதங்கமும் கவலையும். மற்றொரு காணொலியிலே சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.